Captain Miller இந்த படம் பார்த்தீங்கன்னா பழைய, அதாவது பிரிட்டிஷ்கார ஆட்சி காலத்தில் வந்து அந்த கதை, அந்த காலத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. இந்த captain miller அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு கோயில் இருக்குது. அது அரசர் அரசர் ஆண்டுட்டு இருப்பாப்புல. ஆனால் வந்து அவங்க வந்து பிரிட்டிஷ்காரனுடைய அடிமையாக இருப்பாங்க. அந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்குள்ளே இவங்களை விட மாட்டாங்க. அதில் என்ன பண்ணுவார் இவர், dhanush வந்து அந்த கோயிலுக்குள்ளே அவங்களுக்கு தெரியாம உள்ளே போயிடுவாப்புல. உள்ளே போய் உள்ளே போய் அந்த ஹீரோயினை பார்த்துருவாப்புல. அவங்க வர ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்புறம் கண்டுபிடிச்சோன்னா கண்டுபிடிச்சி வந்துடுவாங்க, வெளியே வந்து வந்துடுவாங்க. அப்போ என்னாக அந்த ஹீரோயினுக்கும் ஹீரோ ஹீரோவுக்கும் அதாவது dhanushக்கும் ரெண்டு இதுக்கு அந்த ஹீரோயினுக்கு லவ் வராது, ஹீரோ dhanushக்கு வந்து ஒரு மாதிரி லவ் வந்துரு. அவர் கன்ஃபார்ம் பண்ணுறக்கோசரம் மறுபடியும் ஒரு ட்ரிப்பு உள்ள ஒரு வேஷம் போட்டு போவார். அந்த போ போகிறப்ப அந்த ஹீரோயின் வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தன் கூட எஸ்கேப் ஆகிறதுக்காக ட்ரை பண்ணி வர வரையில இவரு கூட தான் வரான்னு சொல்லி dhanush காப்பாற்றி வெளியே கொண்டு வர பார்த்தீங்கன்னா அது கடைசியில் லவர் வந்து லவர் கூட செட் சேர்ந்து போயிடுவார். இவர் இந்த லவர் லவ் செட் ஆனால் இருக்கலாம், இல்லை அப்படின்னா மிலிட்ரிக்கு போயிடலாங்கிற ஒரு பிளானில் இருப்பார். அப்போ லவ் செட் ஆகிறனால மிலிட்ரிக்கு போயிடுவார். மிலிட்ரிக்கு போய் சேர்ந்து ஃபஸ்ட்டு ஷூட்டிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கடற்கரையில் ஒரு முந்நூறு பேர்த்த கொல்ற மாதிரியே ஒரு இது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் வந்து இப்படி வந்து மாட்டிடுவேன் அப்படிங்கிற மக்களை கொல்றோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் அந்த இருந்த கேப்டனை கொண்டுட்டு மடி தப்பிச்சு வந்துடுவார். அப்போ இவர் வந்து தேடப்பட்ட குற்றவாளி ஆயிடுவார். இவர் சொந்த கிராமத்துக்கு வரையில நீ முந்நூறு பேர்த்துக்கு கொண்டையலாம் முந்நூறு பேர்த்துக்கு கொண்டையலாம் நீ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கும்பலே சேர்த்து மூணு பேர்த்த இவர் கொன்ன மாதிரியா சொல்லுவாங்க. அது நம்ம கடைசி வரைக்கும் அப்படி என்னடா இவன் dhanush மட்டும் மூணு பேர்த்துக்கு கொண்டாரா கொண்டாரான்னு சொல்கிறாங்களேன்னு நம்ம ஃபீலில் இருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் அண்ணன் ஒருத்தர் அந்த ஹீரோயின் லவ் பண்ணிட்டு போனான்ல அந்த ஆள் அவர் ஒருத்தர் ரெண்டு பேர் இறந்த மாதிரியே சொல்லுவாங்க. அப்படியே போயிட்டுருக்கு. ஒரு தப்பிச்சு வந்து ஒரு ஊருக்குள்ளே வந்து ஊருக்குள்ளே விட மாட்டாங்க. இந்த மாதிரி நீ இப்படி கொண்டு இல்லை நீ யாகான்னு சொல்லுவாங்க. அவர் போய் ஒரு டெரஸ், அதாவது கொல்லக்கூடத்துக்குள்ளே ஜாயின் பண்ணிடுவார். அங்கே இருந்துட்டு இந்த பிரிட்டிஷ்காரங்களை எப்படி எதுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கதை அப்படியே மூவ் பண்ணிட்டு போக போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்டிஷ்காரன் வந்து இந்த அரசர் இருந்த கோயிலுக்குள்ளே ஒரு ஒரு வைரம் வைடூர் ஏதோ ஒரு சிலை ஒன்று இருக்குது. அதை வந்து மறைச்சி வச்சுருப்பாங்க. அதை தெரிஞ்சு அதை பிரிட்டிஷ்காரன் அதை எடுத்துக்குவான். அப்போ அந்த அரசர் என்ன பண்ணுவார், இந்த ஹீரோ ஹீரோ வந்து மிலிட்ரி போயிட்டு வந்து இப்போ கொல்லக்கூடத்துக்குள்ள இருக்கார்ல, அவர் உதவி நாடுனா அது இது பண்ணலாம். அரசர் வந்து அவர்கிட்டே பேசி அதை மீட்டருக்கு பிளான் பண்ணுவாங்க.
அதை மீட்டுட்டு dhanush வந்து அதை கொண்டு ஸ்ரீலங்கா போகிற மாதிரியே அந்த கொள்ளை கொடுத்த மாதிரி ஸ்ரீலங்கா புறப்பட்டுருவார். அதை தேடி வர அந்த பிரிட்டிஷ் கும்பலும் இந்த அரச கும்பல் ரெண்டு பேரும் வந்து dhanush முழுமையாக தேடிட்டு இருப்பாங்க. அப்போ தேடையில் பார்த்தீங்கன்னா இவர் மிஸ் ஆனதுனால ஊர் மக்களையெல்லாம் போட்டு சுட்டு கொள்வாங்க. இவர் சுலோன் போகிற கிளம்பி போயிடுவார். அங்கே இவருக்கு தகவல் போயிடுவார், ஊர் மக்கள்லாம் சுட்டு கொண்டு இருக்காங்க எல்லாத்தையும். அவர் திரும்பி ரிட்டர்ன் வந்துடுவார். ரிட்டர்ன் வந்து இந்த இவங்க கூட எப்படி சண்டை போடுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதில் பார்த்தீங்கன்னா காளி வெங்கட் ஒரு இந்த அரசர் குடும்பத்துக்கு குமாஸ்தா மாதிரி கணக்குள்ள மாதிரி இருப்பாப்புல. அவர் கொஞ்சம் நெகட்டிவ் கேரக்டராக காமிச்சிருக்காங்க. இவர் ஹீரோயின் லவ் பண்ணி இவர் லவ் செட்டாக இவர் ஹீரோ, இவருக்கு வந்து ஒரு ஹீரோயின் இல்லாத மாதிரியே கொண்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு இவர் லவ் பண்ணுவார், ஆனால் அந்த ஹீரோயின் வந்து வேறு யாராவது. ஆனால் இவருக்கு dhanushக்கு இந்த படத்தில் வந்து லவர் இல்லை, அதாவது ஜோடி இல்லைங்கிற மாதிரியா விடுவாங்க. கடை கதை பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போகுது. அப்புறம் அந்த இப்போ லவ் பண்ணார்ல, அந்த முந்நூறு பேர் இறந்தாங்கிறத தெரிஞ்சு அந்த லவருக்கும் இவருக்கு கொஞ்சம் மனஸ்தாபம் வந்துட்டு இருக்கு. இவர் ஹெல்ப் பண்ணி நிறையா விஷயங்கள் போயிட்டு இருக்காதுன்னு அப்போ சொல்லுவார், நீங்கள் நீங்கள் மட்டும் அப்போ தான் நம்மளுக்கு தெரியும், என்னடா எல்லாரும் முந்நூறு பேர் முந்நூறு இவனே சுட்டு கொள்றான்னு சொன்னா தானே சொல்கிறாங்க தான். அப்போ சார் நீங்கள் மட்டும் கொல்லையில, எல்லாம் இங்கேருந்து உண்டு உண்டு வயலில் யார் சுட்டாங்க தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ள இந்த இந்த கும்பல், அதாவது இவங்க இவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னா எப்படி சொல்கிறது, அதாவது தாழ்த்தப்பட்ட ஜாதி வந்து போக முடியாது, அரசர் உள்ளோடவனா கடைசியில் தான் அந்த கோயிலுக்குள்ளே இவங்க போயிடுவாங்க. அரசரை அவங்களெல்லாம் கொண்டுட்டு உள்ளே போயிடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அப்படி கதையை கொண்டே இருக்காங்க. படம் வந்து நல்லா தான் இருக்குது, அதாவது குறை சொல்ல முடியாது. ஆனால் லென்த்தாக, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் இழுத்துக்குது, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நம்ம நேரம் போன மாதிரியே இருக்குது. அந்த அவங்க கொள்ளை கும்பலும் அந்த அரச குடும்பத்தையுமே பிரிட்டிஷ்காரையுமே எதிர்த்து ஒரு மக்களுக்காக உதவி செஞ்சு பண்ணுற மாதிரியே அந்த படத்தை கடைசியாக முடிச்சிருக்காங்க. படம் நல்லா இருக்குது. பத்துக்கு பார்த்தீங்கன்னா எட்டு மார்க் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா லென்த் ஒன்றே ஒன்று, அந்த படம் வந்து கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரியா இருக்குது. அப்படி கொண்டே இருக்காங்க. படம் வந்து பாருங்கள், திரையரங்கில் வாங்க, நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம். அடுத்த விமர்சனம்.